கலை கலை
அடுத்து களிமண்ணுல கலை, அதாவது களிமண்ணை வச்சு நிறைய பாத்திரம் செய்வோம், இது பண்ணுவோம்.
கட்டி பானை.
களிமண்ணை குழச்சி இது பண்ணி.
ராட்டினம் செய்வாங்க தெரியுமா களிமண்ணில்?
ராட்டினமா?
ஆமா.
அதாவது கீழே களிமண் அப்படி வச்சிடுறது, அதில் ஒரு குச்சியை செட்டில் பண்ணிவிட்டு ரெண்டு உருண்டையை ரெண்டு பக்கம் வச்சு ஒரு நேராக ஒரு பேலன்ஸ் மாதிரி ஒரு இன்னொரு குச்சி
ஆ, ஆ,
குச்சி வச்சு
வச்சுட்டு சுற்றி விட்டீங்கன்னு வைங்களேன், சுற்றிட்டே இருக்கும்.
ஆ.
ஆமா.
ரொம்ப
அப்படியா?
சுத்திட்டே இருக்கும்ல.
நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும் ராட்டினம்.
அது எனக்கு தெரியல. நிறைய இந்த பொம்பளை பிள்ளைங்கன்னா நிறைய சட்டி பானை அம்மி இது
ம் ம் ம்.
ஆமாமா.
டாக்டர்ஸ் செட்டப்பே அதுல செய்வோம்.
அதே எல்லா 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 ஏற்பாடுமே இருக்கும் அதுல.
பெட்டு பெட்டு மேல புள்ள அப்படியே படுத்திருக்கிற மாதிரி அப்படின்ட்டு.
எல்லா செட்டப்பும் இருக்கும். ஆமா. ஆஸ்பத்திரி செய்வாய்ங்க, சமையலறை இது செய்வாய்ங்க.
ஆ, இது
அப்புறம் ஸ்கூலு சொல்லுவாய்ங்க.
அதான் நிறைய கிரியேட்டிவிட்டி அந்த
ஆமாமா.
ஆமாம்,
ஆமாமா.
இதுல மண்ணை
ஆமாமாமா.
கிளே அதெல்லாம் பண்ணுறது கையெல்லாம் இது இதாகும்.
வச்சு. கையில வந்து களிமண் படுறதெல்லாம் நல்லது.
இந்த மோட்டாரிக்கல் ஸ்கில்னு சொல்லுவாங்க.
நம்மளாம் இப்ப மண்ணுல அது இப்பெல்லாம் மண்ணுக்கு போவாத, அதை தொடாத, அது அப்படின்றாங்களே அப்படியெல்லாம்.
ம். இப்போ ரெடிமேடு கிளே கிடைக்குது, அதை வச்சு கொடுக்குறாங்க.
ஆமா.
ஆனா என்னன்னா, இன்னைக்கு பூரா பெனஞ்சாலும் அப்படியே தான் இருக்கும்.
அது வந்து
ம்.
ம்.
ரெடிமேடு. அது அப்படி இல்ல. கொஞ்ச நேரத்தில காஞ்சிரும்.
ம்.
அப்புறம் தண்ணிய ஊத்தணும்.
அது
தண்ணிங்கிற ஒரு விஷயம் தெரியும்.
ம்.
இது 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 என்னன்றது தெரியும். அந்த வாசம் நல்லாயிருக்கும். இது
ம்.
இது கெமிக்கல் தானே,
அப்புறம்
தமிழ்நாடு பூரா ஒரே வாசம்.
கேடு.
ம்.
அது இதெல்லாம் வந்து கொஞ்சம் நுட்பமா அதில சொல்லணும்.
ம்.
அந்த களிமண்ல தானே நெல்லெல்லாம் விளையுது.
ஆ, ஆ.
களிமண் பூமியில தான் என்னென்ன விளையுது அப்படின்றதெல்லாம் நம்ம.
சீட் பால்ஸ் இருக்குது, இந்த
அது அது 2வது பேசணும்.
ஆ ஆ ஆ
விதை உருண்டைகள் அதில் களிமண்ணுக்குள்ளே விதையை வச்சு
விதைய வச்சு
ஆ விளையாண்டுட்டு தூக்கி போட்டா அது இது எதுவும் வேஸ்டே இல்லை.
உருட்டிட்டீங்கன்னா அது தூக்கி போட்டிங்கன்னா முளைக்கும். விதை முளைச்சிக்கும்.
இப்ப நம்ம ஆர்டிபிஷியல் களிமண்ணை தூக்கி போட்டா நிலத்துக்கு தான் கெடுதி.
ம். முளைக்காது. ஆமாம்.
நாங்க வந்து பெரும்பாலும் மைக் செட்டு கட்டி விளையாடுவோம் களிமண்ல. ஆமா.
அப்படியா?
அந்த பழைய காலத்துல அந்த எல்பி ரெக்கார்டு இருக்குல்ல, அது மாரி செட்டு செஞ்சு, குச்சிய நட்டு, அதில களிமண்லேயே தகடு செஞ்சு எடுத்து வச்சுருவோம். குழாய் அதே மாரியே குழாய் செய்வோம். பெரிய குழாய் செய்வாய்ங்க. எவ்வளோ பெருசு இருக்கும். களிமண்ண உருட்டி, இந்த பப்புன் தொப்பி மாரி வச்சு, அதுக்கு பின்னாடி அதுக்கு யூனிட் அந்த மண்டையெல்லாம் மாட்டி, மரத்தில கட்டிருவோம். அதே மாரி இங்க ஒரு மரத்தில கட்டியிருப்போம். ஒரு ஆள இங்க உட்கார வச்சுருவோம். ஒரு ஆள இங்க உட்கார வச்சுருவோம். இங்க வச்சோன அவன் பாடணும்.
நல்லா இருக்குமே.
ஒரே மாரி பாடணும். முன்ன கூட பாருங்க, ஏய் இப்ப என்ன இப்போ ஊசி வச்சப்ப நீ பாட்டு தனியா பாடுற, நீ பாட்டு தனியா பாடுற. வச்சோன ரெண்டு குழாய் ஒரே மாதிரி தானே பாடணும். ஒரு நாள் பூரா விளையாடுவாங்க, சிங்க் ஆகாது. ஆனா விளையாண்டுட்டே இருப்பாங்க. இவன் ஒண்ணு பாடுவான், அவன் ஒண்ணு பாடுவான், பாட்டு ஒண்ணா வராது. நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு நாள் பூரா விளையாடுவோம்.
இந்த ஐயனார் சிலைகள்லாம் பண்ணுறாங்கல்ல, அது
ஆமா.
ம் ம்.
இது வந்து முன்வடிவம் தானே. பெரிய சிலைகள் பண்ணுறாங்கல்ல
சிலைகள், குழந்தை பொம்மைகள்.
ஆமா ஆமா.
ஆமா.
ஐயனார், அது இதோடைய வடிவம் தான். இதுல தான் அது டெவலப் ஆச்சு.
ஆ, ஆ.
அந்த மைக் செட்டு போட்டு நிறையா விளையாண்டுருக்கோம். அது அந்த அதை பாடுறது.
ஆனா இப்ப இந்த சிலைகள் குதிரை அது மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் களிமண்ல தான் செய்யறாங்களா?
ம். களிமண்ணில் செய்கிறது ஒரு காலம். இப்போ வந்து பிளாஸ்டர் பாரிஸ் வந்துருச்சு.
இப்ப எல்லாம் பிளாஸ்டர் பாரிஸ்
பிளாஸ்டர் பாரிஸ்.
மாறிடுச்சு இப்போ.
மாறிடுச்சு. ஆ, ஆ.
முன்னாடி களிமண் தான் செய்வாங்க. களிமண் செஞ்சு சுற்றுவாங்க.
ஆமா.
அப்படியே இருக்கும்.
ஆமா, நம்ம வீட்டுல அடுப்பு எரிக்கிறதுல கொண்டு போட்டு எடுத்து.
ஆ. ஆமா. ஆமாமா.